sabash naidu படத்தில் அப்பா செய்த தவறு. ஸ்ருதிஹாசன். சிங்கம் மூன்றாம் பாகம், sabash naidu ஆகிய படங்களில் நடித்து வருகிறார் நடிகை ஸ்ருதிஹாசன். இதில் sabash naidu படத்தில் கமல் மகளாகவே நடித்து வருகிறார் ஸ்ருதிஹாசன். இந்த படத்தின் படப்பிடிப்பு அமெரிக்காவில் நடந்தபோது தந்தை கமல் செய்த தவறு ஒன்றை பகிர்ந்து கொண்டிருக்கிறார் ஸ்ருதிஹாசன். sabash naidu படத்தில் ஒரு காட்சியில் நடிக்கும் போது அப்பா எமோஷன் ஆகி என் வேடத்தின் பெயரை சொல்லி அழைப்பதற்கு பதில் என் ஒரிஜினல் பெயரை சொல்லி ஸ்ருதி என்று அழைத்து விட்டார். எவ்வளவு பெரிய நடிகர், வேடத்தின் பெயரை மறந்துவிட்டு என் பெயரை சொல்லி அழைத்து விட்டாரே என்று எனக்கு பெரிய இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. அதை என்னால் மறக்கவே முடியாது. ஒரு மகளா அது எனக்கு ரொம்ப பிடித்த தருணம் என்கிறார் நடிகை ஸ்ருதிஹாசன்.